வருமான வரி செலுத்தாத விஜய் 1.50 கோடி ரூபாய் அபராதத்தை ரத்து செய்யக்கோரி வழக்கில் ஹைகோர்ட் அதிரடி.
நியூஸ் 10 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம்.
கடந்த 2016 முதல் 2017ஆம் ஆண்டில் நடிகர் விஜய் புலி படத்துக்கு வாங்கிய 15 கோடி ரூபாயை மறைத்து வருமான வரி தாக்கல் செய்ததாக கூறி 1.50 கோடி ரூபாயை வருமான வரித்துறை அபராதம் விதித்தது. இந்த உத்தரவை எதிர்த்து விஜய் தாக்கல் செய்த வழக்கை இன்று சென்னை உயர்நீதிமன்றம் விசாரித்ததோடு விஜய் தரப்புக்கு அதிரடியான உத்தரவை பிறப்பித்துள்ளது. வருமானத்தை மறைத்ததாக கூறி நடிகரும் தவெக தலைவருமான விஜய்க்கு வருமான வரித்துறை கடந்த 2022ஆம் ஆண்டில் நோட்டீஸ் வழங்கியது. இதனை எதிர்த்து விஜய் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. கடந்த 2016-17 நிதியாண்டுக்கான வருமான வரியை நடிகர் விஜய் தாக்கல் செய்தார். அப்போது 35.42 கோடி ரூபாய் வருமானம் ஈட்டியதாக குறிப்பிட்டிருந்தார். அதற்கான மதிப்பீட்டு நடவடிக்கையை வருமான வரித்துறை அதிகாரிகள் மேற்கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.